என் அன்பு சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். indrya muthu எனும் இந்த சிறிய தியானத்தின் மூலம் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனுடைய பிள்ளைகளே, இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து கானானுக்கு போன ஒவ்வொரு இடத்தையும் குறித்து நம்ம தியானித்துக் கொண்டிருக்கிறோம். நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கையில இவைகளை அதிகமாக கூர்ந்து கவனிப்போம். அநேக இடங்கள்ல எண்ணாகமத்தில் சொல்லப்பட்ட அநேக இடங்கள் பாளையம் இறங்கின இடங்கள். ஆனால் அங்கே எந்த சம்பவம் சம்பவித்தது என்று சொல்லப்படவில்லை. அதனால நம்ம அதனுடைய பெயர்களை வைத்து நாம் நல்ல பாடங்களை கற்றுக்கொள்ளுகிறோம். கர்த்தர் அங்கே கொண்டு வர்றதுக்கு ஒவ்வொரு காரணம் உண்டு. லிப்னாவுக்கு கொண்டு வந்து ஒரு தெளிவை அவர்களுக்கு தந்தார். தெளிவா இருங்க, எந்த காரணத்தை கொண்டும் தெளிவற்ற சூழ்நிலையில சிக்கிக்காதீங்கன்னு கர்த்தர் கற்றுக் கொடுக்கிறார். அடுத்த இடத்துக்கு வரும்போது எண்ணாகமம் முப்பத்தி மூன்று இருபத்தி ஓராவது வசனத்தை வாசிக்கிறேன். லிப்னாவிலிருந்து புறப்பட்டு போய் ரீசாவிலே பாளையம் இறங்கினார்கள். ரீசா, அடுத்த இடம் ரீசா என்ற இடம். இந்த ரீசா என்று சொன்னால் இடிபாடுகளின் குவியல் என்று அர்த்தம். இடிபாடுகளின் குவியல், ஏதோ ஒரு அசம்பாவிதம் அங்க நடந்திருக்கிறது. அங்க ஒருவேளை ஒரு பெரிய பட்டணம் இருந்து அது பூகம்பம் வந்து இடிந்து விழுந்ததா, அல்லது இந்த ரீசாவில் ஏதோ ஒரு அசம்பாவிதம், ஒரு யுத்தம் நடந்து அந்த யுத்தத்துல ஜனங்க எல்லாரும் விழுந்து அங்கே மறித்து ஒரு குவியலாய் போடப்பட்டதா, ஆக அந்த இடத்துல ஏதோ ஒரு அசம்பாவிதம் நடந்திருக்கிறது. இன்னொரு ஒரு பேரும் அங்கு அதற்கு உண்டு, பனி. பனி. தேவனுடைய பிள்ளைகளே, இடிபாடுகளின் குவியல், அடுத்தது பனி. இந்த ரெண்டுத்தையும் நான் கனெக்ட் பண்ணி உங்களோடு கூட சொல்ல விரும்புகிறேன். இந்த இடத்துக்கு வரும்போது இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஒரு பெரிய பாடத்தை கர்த்தர் கற்றுக் கொடுக்கிறார். இடிபாடுகள் என்ற வார்த்தை நிறைய இடத்துல பயன்படுத்தப்படுது. அப்போ ஏதோ ஒரு டிராஜடி அங்க நடந்திருக்கிறது. அது அவர்களுக்கு ஒரு பாடமாகவும் தேவன் காட்டி கொடுக்கிறார். அவர்கள் மத்தியில நடந்த டிராஜடி அல்ல, முன்பு நடந்ததை கர்த்தர் இங்கே சுட்டி காட்டுகிறார். அப்போ என்ன வேணாலும் நடந்திருக்கிறான். ஒரு இடத்துக்கு போறோம், அப்படியே பில்டிங்லாம் கொலாப்ஸ் ஆகி கிடக்குது அப்படின்னு நம்ம என்ன நினைச்சுக்குவோம்? ஓகே, ஏதோ ஒன்று நடந்திருக்குது, அது பில்டிங் விழுந்துருச்சு, வீக்கானதுனால விழுந்ததா, அல்லது அது யாரோ யுத்தம் பண்ணி அதை இடிச்சாங்களா, இல்லை பூகம்பம் வந்து அது தரைமட்டமாக்கிச்சா, ஆக மொத்தம் அது ஒரு குவியலாக சேர்த்து வைக்கப்படுகிற ஒரு அனுபவம், இடிபாடுகளின் குவியல். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த குவியல் என்று சொல்லும்போது நாம் கவனிக்க வேண்டிய ஒரு நல்ல பாடம் ஒன்று உண்டு. என்னோடு வேதத்தை எசேக்கியேல் தீர்க்கதரிசன புஸ்தகத்துக்கு திருப்பிக் கொள்ளுங்கள். நான் எசேக்கியேல் முப்பத்தி ஏழாம் அதிகாரத்திலிருந்து சில பாடங்களை நம்ம கற்றுக்கொள்ள போகிறோம். எசேக்கியேல் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் நமக்கு தெரியும். ஆம், தீர்க்கதரிசியாகிய அந்த எசேக்கியேலை கர்த்தர் உலர்ந்த எலும்புகள் நிறைந்த பள்ளத்தாக்கை சுற்றி நடக்க பண்ணினார். அவர் கேட்கிறார், மனுபுத்திரனே, இது உயிரடையுமான்னு. அவர் சொல்றார், ஆண்டவர், இது உமக்கு தெரியும், கண்டிப்பாக அது தேவ சித்தம் உயிரடைவது.
ஆனால் எலும்புகள் நிறைந்த ஒரு பள்ளத்தாக்கு, அங்கே இடிபாடுகளுக்குள்ளே ஒரு எலும்பு குவியல்கள் இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அப்போ அந்த குவியல்கள் எதை காண்பிக்கிறது? எலும்பு குவியல்கள் எதை காண்பிக்கிறது? ஏதோ ஒரு சம்பவம் நடந்திருக்கும். நிறைய பேர் அது ஒரு கல்லறை, முற்காலத்துல எல்லாரும் அங்கே அடக்கம் பண்ணப்பட்ட இடம் இப்படியெல்லாம் சொன்னாலும் நான் ஒரு காரியத்தை தெளிவா சொல்வேன். என்னன்னா, அது இயற்கை மரணத்தால் ஏற்படுத்தப்பட்ட ஒரு எலும்பு பள்ளத்தாக்கு அல்ல. அந்த ட்ரைபோன்ஸ் வேலி அது எப்படிப்பட்டதுன்னா செயற்கை மரணம். ஏன் இவ்வளவு ஸ்ட்ராங்கா சொல்றேன் அப்படின்னா, நீங்க எசேக்கியேல் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தை வாசித்தீங்கன்னா, அப்பொழுது அவர் என்னை பார்த்து, நீ ஆவியை நோக்கி தீர்க்க தரிசனம் உரை, மனுபுத்திரனே நீ தீர்க்க தரிசனம் உரைத்து ஆவியை நோக்கி கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறது என்னவென்றால், ஆவியே நீ காற்று திசை நான்கிலும் இருந்து வந்து கொலையுண்ட இவர்கள் உயிரடையும்படி இவர்கள் மேல் ஊது என்கிறார் என்று சொல். கொலையுண்ட இவர்கள், ஏதோ ஒரு யுத்தம் நடந்திருக்கிறது. ஒருவேளை இந்த ரீசா மாதிரி இடத்துல ஒரு யுத்தம் நடந்து அந்த யுத்தத்துல ஜனங்கள் எல்லாரும் ஒன்னா இருந்து கொலை செய்யப்பட்டு, கொலை செய்த ஜனங்கள் எல்லாம் ஒன்னா அந்த பள்ளத்தாக்குல போட்டு நாளடைவுல அந்த எலும்புகள் எல்லாம் காஞ்சி அந்த எலும்புகள் எல்லாம் ஒன்னோட ஒண்ணு இணைஞ்சிருந்ததெல்லாம் பிரிஞ்சு கிடக்குது. இதெல்லாம் ஒண்ணு சேருமா? இஸ்ரவேலின் பனிரெண்டு கோத்திரங்களும் திரும்ப ஒன்று சேரும் என்பதற்கு சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனம் தான் இந்த எசேக்கியேல் முப்பத்தி ஏழாம் அதிகாரம். பின்னால இன்னொரு சம்பவம் வருகிறது. ஒரு கோலை உடைச்சு பெயரை எழுதி திரும்ப ஒன்னா வச்சு கெட்ட சொல்றார் இல்லையா, அந்த சம்பவம். இது எதை குறிக்குன்னா, காணாமல் போன அந்த கோத்திரம் திரும்ப கர்த்தர் சேர்ப்பார். இதற்கு தான் ஆண்டவர் சொல்லுகிறார். ஆனா இந்த பெரிய யுத்தம், அந்த யுத்தத்திலே அங்கே ஒரு பெரிய ஒரு அசம்பாவிதம் நடந்து விட்டது. அநேகர் கொலை செய்யப்பட்டு அவர்கள் எலும்புகள் எல்லாம் காஞ்சி கிடக்குது. யார் எலும்பு யாருடையது, யாருடைய தலை, யாரு கை எலும்பு கால் எலும்புன்னு தெரியாது. அந்த மாதிரி ஒரு குவியல் கிடக்கிறது. ரீசா உங்க வாழ்க்கையில இன்னைக்கு ஒருவேளை காஞ்சி போன நிலைமை, இதுக்கெல்லாம் இனிமே வாழ்க்கை கிடையாது, உயிர் அடையாது அப்படின்னு நினைச்சு ரீசா என்ற அனுபவத்துக்குள்ள நீங்களும் இன்னைக்கு பாளையம் இறங்கி இருக்கலாம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்களுக்கு ஒரு நல்ல செய்தியை நான் சொல்ல விரும்புகிறேன். ரீசாவில் இருந்தாலும் திரும்ப உயிரடைய செய்ய கர்த்தர் வல்லவராக இருக்கிறார். மூன்று கருத்துக்களை நான் இன்னைக்கு உங்களோடு சொல்ல விரும்புகிறேன். ஒன்று, ஆவிக்குரிய மரணம் ஏற்பட இடம் கொடுக்காதீங்க. ஆவிக்குரிய மரணம் ஏற்பட இடம் கொடுக்காதீங்க. ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் தேவ பிரசன்னத்தை உணர முடியலையா, உங்களுக்கும் தேவனுக்கும் இருக்கிற உறவு விரிசலாயிடும். அடுத்த நாள் இன்னும் பெருசாயிரும். அடுத்த நாள் பைபிள் படிக்கவும் ஜெபம் பண்ணவும் உங்களுக்கு மனசு வராது. யோசித்து பாருங்களேன், நம்ம முழங்கால நின்று பைபிளை ஃபுல்லா முடிக்கணும்னு இரநூறுக்கும் அதிகமான பேர் பெயர் கொடுத்து கடைசியில் பாருங்களேன், அந்த இரநூத்தம்பது இரநூறு ஆகி நூறு, நூற்றி எழுபத்தஞ்சு, நூற்றி ஐம்பது, நூறு, இன்னைக்கு நூறுக்கு கீழே போயிருச்சு. அதாவது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சூழ்நிலை அல்லது ஒவ்வொரு சாக்கு போக்குகள் இருக்கும்.
ஏதோ ஒரு நியாயமான சாக்கு தான் பிரதர், நியாயமான எக்ஸ்கியூஸ் தான் பிரதர் நம்ம சொல்லலாம். ஆனால் ஆவிக்குரிய வாழ்க்கையில மாத்திரம் தயவு செய்து எக்ஸ்கியூஸ் சொல்லாதீங்க. நான் பிஸியா இருந்ததுனால பைபிள் படிக்கல. இது ஆவிக்குரிய மரணத்தின் அறிகுறி. ரீசா ஆண்டவர் எச்சரிக்கிறார். ஒரு குவியலை நீ பார்க்கிறியே, உன் வாழ்க்கையில ஆண்டவரை விட்டுட்டா இப்படிதான் ஒரு ஆவிக்குரிய மரணம் அடைஞ்சு ஒரு குவியலாய் நம்பிக்கையற்ற பள்ளத்தாக்கா நீ மாறிடுவ. நம்பிக்கையற்ற ஒரு நிலைக்கு நீங்க வந்துருவீங்க. ஏன்னா அந்த ரீசாவை தாண்டி அடுத்தது மலை ஏறணும், ஒரு மலைப்பாங்கான இடத்துக்கு போக போறாங்க. அப்ப இது ஒரு பள்ளத்தாக்குது. இந்த ரீசான்றது ஒரு வேலி, ஏன்னா பக்கத்துல ஒரு ஒரு மலை இருக்குது, ஒரு மலை அடிவாரம்னு கூட இதை சொல்லலாம். அப்ப இந்த ரீசாவுல என்ன நடக்குதுன்னா ஒரு குவியல், ஒரு குவியல். கேட்டுக்கிட்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, ஆவிக்குரிய மரணம் ஏற்பட இடம் கொடுக்காதீங்க. அடுத்த நிமிஷம் தேவ பிரசனத்தை இழந்துட்டீங்களா, அடுத்த நிமிஷம் அல்லது அடுத்த ஒரு மணி நேரத்துக்குள்ள ஓடுங்க, தேவ சமூகத்துக்கு போங்க. ஆண்டவர்கிட்ட கேளுங்க, நீங்க இல்லாம என்னால இருக்க முடியாது, எனக்கு நீங்க திரும்ப வேணும். ஏதோ பேச்சுல, ஏதோ சூழ்நிலையில, ஏதோ பார்த்து, ஏதோ நடந்து, ஏதோ ஒரு டிஸ்டர்பன்ஸை உண்டாக்கிட்டா உடனே தேவ சமூகத்துக்கு போயிருங்க. ஆவியானவர் உணர்த்துறாரா, போங்க, உடனே போங்க. ஆண்டவருக்கும் எனக்கும் ஏதோ ஒரு உறவு பிரியுது, ஒரு உறவுல ஒரு விரிசல் வருது, உடனே தேவ சமூகத்துக்கு போயிருங்க. என்ன காரணம்னா, அதை கேப் விட்டுட்டோம் அப்படின்னா சீக்கிரத்துல ஒரு குவியலாக அது மாறிடும். இடிபாடுகள் உள்ள குவியலாய் மாறிடும். அது ஒரு நம்பிக்கையற்ற பள்ளத்தாக்காக மாறிடும். அதனால ஆவிக்குரிய மரணம் வர இடம் கொடுக்காதீங்க. ரெண்டாவது, முப்பத்தி ஏழாம் அதிகாரத்தின் பத்தாம் வசனம், எனக்கு கற்பிக்கப்பட்டபடி நான் தீர்க்க தரிசனம் உரைத்தேன், அப்பொழுது ஆவி அவர்களுக்குள் பிரவேசிக்க அவர்கள் உயிரடைந்து காலூன்றி மகா பெரிய சேனையாய் நின்றார்கள். இந்த வசனத்துல இரண்டாவது கருத்து, கர்த்தருடைய ஆவியானவருக்கு இடம் கொடுங்கள். ஆவியானவருக்கு இடம் கொடுங்கள். பள்ளத்தாக்கில் உள்ள எலும்புகள் உயிரடைவதற்கு அந்த ஆவி எலும்புகளுக்குள் பிரவேசித்தது. உங்க வாழ்க்கைக்குள் அந்த ஆவி, ஆவியானவர் அவர் பிரவேசிக்க, அவருடைய வல்லமை ஊடுருவ இடம் கொடுங்க, விட்டு கொடுங்க. ஆவியானவர் உங்க வாழ்க்கையை முழுமையாய் ஆளுகை செய்ய நீங்க இடம் கொடுத்துட்டீங்களா? ரீசாவின் அனுபவம், ஆவியானவருக்கு இடம் கொடுத்தா இந்த குவியலை கர்த்தர் மகிமையாய் மாற்றுவார். உங்க வாழ்க்கை நம்பிக்கையற்ற பள்ளத்தாக்கை அது ஒரு சேனை நிறைந்த பள்ளத்தாக்காய் தேவன் மாற்றுவார். நம்பிக்கை இழந்துராதீங்க. ஆவியானவருக்கு விட்டு கொடுங்க, இடம் கொடுங்க. வாங்க ஆவியானவரே, என் வாழ்க்கையை முழுமையாய் பொறுப்பெடுங்க. சொல்லுங்க, என்னுடைய தலை முதல் பாதம் வரை நீங்க என்னை பொறுப்பெடுங்க, ஆளுகை செய்யுங்க. சொல்லி பாருங்களேன், ஜெபம் பண்ணி பாருங்களேன். ஆவியானவருடைய முழு ஆளுகை உங்க மேல வந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் தேவன் உங்களை மறுபடியும் எழும்ப செய்வார். கர்த்தருடைய பிள்ளைகளே, சோர்ந்து போகாதீங்க. இன்னைக்கு திரும்ப கேளுங்க, வாங்க ஆவியானவரே, திரும்ப எனக்கு அந்த பழைய அனுபவம் வேணும், திரும்ப அந்த பழைய கிருபை எனக்கு வேணும். ரொம்ப நாளா என் எலும்புகள் உலர்ந்து போன மாதிரி இருக்கு, திரும்ப ஆண்டவரே, நான் தியானிக்கிறேன், நான் ஜெபம் பண்றேன், என் எலும்புகளுக்குள்ளாக அந்த வல்லமை, அந்த எலும்புகளுக்குள்ளாக தேவனுடைய அக்கினி இறங்கட்டும்னு இடம் கொடுங்க. ஜெபம் பண்ணுங்க, அந்த எழுப்புதலை கர்த்தர் தருவார். ரீசாவிலே கற்றுக்கொள்ளுகிற மூன்றாவது பாடம், அந்த குவியலிலே முப்பத்தி ஏழாம் அதிகாரம் பத்தாம் வசனத்துல பாருங்க, அவர்கள் உயிரடைந்து கால் ஊன்றி மகா பெரிய சேனையாய் நின்றார்கள். ஆவிக்குரிய வாழ்வில் கால் ஊன்றுங்கள். ஒன்று, ஆவிக்குரிய மரணம் ஏற்பட இடம் கொடுக்காதீங்க. இரண்டு, ஆவியானவருக்கு இடம் கொடுங்கள். மூன்றாவது, ஆவிக்குரிய வாழ்வில் கால் ஊன்றுங்கள். இந்த ஸ்டேபிள் வேணும் நமக்குள்ள. நிறைய நேரம் நம்ம எப்படி இருக்கோம்னா, ஒரு ஸ்டெபிலிட்டி இல்லை. ஒரு நாள் ஒரு சின்ன காத்தடிச்சுன்னா விழுந்துடுறோம். உடனே பைபிள் படிக்க மாட்டோம், ஜெபம் பண்ண மாட்டோம். நாலு அதிகாரம் படிக்கணும்னு ஆரம்பிச்சு சில நேரம் பாருங்க அப்படியே குறைஞ்சி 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 எத்தனை நேரம் நம்முடைய வாழ்க்கையில தடுமாற்றம். ஒரு நாளைக்கு ஒரு வசனத்தை மனப்பாடம் பண்ணணும்னா அதுல வர தடுமாற்றம். என்ன அர்த்தம் தெரியுமா? நான் கால் ஊன்றலை. கால் ஊன்றலைன்னா எப்போ வேணாலும் இந்த நிற்கிற இந்த சேனை திரும்ப விழுந்து அந்த எலும்புகள் காஞ்சி போயிடும். நம்பிக்கையற்ற பள்ளத்தாக்கிலே விழுந்து விடுவோம். இடம் கொடுக்காதீங்க. ஆண்டவர் ஒரு பெரிய திட்டத்துக்காக கூட்டிட்டு போயிட்டு இருக்கிறாரு. ரீசான்ற இடத்துல வச்சு உன் ஆவிக்குரிய வாழ்க்கையில கவனம் வை. இந்த குவியல் உன் வாழ்க்கையில வந்துடக்கூடாது. இந்த குவியல் வந்தாலும் தேவன் பனி போல இறங்கி, அவருடைய அபிஷேகம், அவருடைய வல்லமை பனி போல இறங்கி உன்னை உயிரடைய செய்வார் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். கேட்டுக்கிட்டு இருக்கிற அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இன்னைக்கு தேவன் நமக்கு அந்த காய்ந்த உலர்ந்த அந்த எலும்புகளை உயிரடைய செய்ய வல்லவராக இருக்கிறார். இந்த நாளிலே மனப்பாட வசனமாய் எபேசியர் இரண்டாம் அதிகாரத்தின் ஐந்தாம் வசனத்தை குறித்துக் கொள்ளுங்கள். எபேசியருக்கு எழுதின நிருபம் இரண்டாம் அதிகாரம் ஐந்தாவது வசனம். அக்கிரமங்களில் மரித்தவர்களாயிருந்த நம்மை கிறிஸ்துவுடனே கூட உயிர்ப்பித்தார், கிருபையினாலே ரட்சிக்கப்பட்டீர்கள். இந்த வார்த்தையை குறித்துக் கொள்ளுங்க. எபேசியர் இரண்டு ஐந்து. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, ரீசா என்ற அந்த இடத்தை குறித்து நாங்கள் இன்றைக்கு கற்றுக்கொள்ள எங்களுக்கு கிருபை தந்தீர். எங்கள் வாழ்க்கை எப்போதும் உலர்ந்து போனதாய் அல்ல ஆண்டவரே, எங்கள் எலும்புகள் நினம் உள்ளதாக ஆண்டவரே, நாங்கள் ஒரு குவியலாய் குவிந்து கிடக்கிறவர்களாய் அல்ல, சேனையாய் நிற்கத்தக்கதாக கால் ஊன்ற, ஆவியானவருக்கு இடம் கொடுக்க, ஆவிக்குரிய மரணத்திற்கு எப்போதும் இடம் கொடுக்காமல் வாழ எங்களை நாங்கள் அர்ப்பணிக்கிறோம். இந்த வார்த்தையின்படியே எங்கள் வாழ்க்கை தொடர்ந்து ஜெயத்தோடு வாழத்தக்கதாக நீர் எச்சரிக்கையா இந்த வார்த்தையை கொடுக்கிறீர். உமக்கு நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.